Hi friends, love birds life சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரோட African love birds விதவிதமான லவ் பேர்ட்ஸு சேல்ஸுக்கு வந்திருக்கு. நிறைய breeding பேர் இதில் வந்து சேல்ஸுக்கு இருக்குது. அவரோட காண்டாக்ட் நம்பர் நம்ம மேலே கொடுத்துருக்கோம் வீடியோவில், அதே போல் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கோம். இவர் வந்து பாண்டிச்சேரி மாவட்டத்தை சார்ந்தவர். இந்த எந்த பறவைகள் உங்களுக்கு வேணுமோ அதை வந்து அவர்கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். எல்லாத்தோட பேரும் இந்த வீடியோலேயே இருக்கும், என்னென்ன வெரைட்டி அப்படிங்கிறது. இது ஒரு 6-7 பேர் இருக்குது. அதை நீங்கள் இந்த வீடியோலேயே பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். நல்ல அடல்ட்டு பேர் தான், ப்ரீடிங்க்கு தயாரான பேர் தான். அவர் வந்து ப்ரீடிங்க்கு தான் இந்த பேரெல்லாம் வாங்கியிருக்காரு. வேறு வெரைட்டி பறவை வாங்குறதுனால இதை கொடுத்துடலாம் ப்ரோ அப்படின்னு இருக்காரு. அதே போல் டிரான்ஸ்போர்ட்டு எல்லா பக்கமும் வந்து அவைலபிள் அப்படின்னு இருக்காரு. இந்த தகவல்லாம் உங்களுக்கு மேலும் தெரிஞ்சுக்கணுன்னா அவர் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், மேலும் தகவல்லாம் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், வைலட் ஃபிஷர் வந்திருக்கு. அதே போல் நிறைய வெரைட்டி வந்திருக்கு. லூட்டினோ ஸ்பிளிட்டு இதெல்லாம் வீடியோலேயே வந்து நம்ம போட்டிருக்கோம், பேரும் போட்டிருக்கோம். அப்போ மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோவும் தெளிவாக பார்த்துங்க. எந்த பேர் உங்களுக்கு தேவையோ அவர்கிட்ட காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதே போல் டிரான்ஸ்போர்ட் பண்ணி வாங்குறது அவங்கவுங்க சொந்த ரிஸ்க்கு தான். பக்கத்தில் இருக்கிறவங்க, பாண்டிச்சேரி பக்கத்தில் இருக்கிறவங்களாம் நேரடியாகவே போய் அவர்கிட்ட வாங்கிக்கலாம். அப்போது பறவைகளோட பேர், பறவைகளோட வீடியோ எல்லாம் வந்து மேலும் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா அவர்கிட்ட வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் அனுப்ப சொல்லி மேலும் புதிய வீடியோலாம் நீங்கள் வாங்கிக்கலாம். அப்போ பறவைகள்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் உங்களுக்கும் இதே போல் வீடியோலாம் போனோன்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு வீடியோ அனுப்பி தந்தால் நம்ம அப்லோட் பண்ணிடலாம். நன்றி.